Hi Kanishka, உங்க மம்மி வந்திருக்காங்களா?
Hi miss. Yes miss.
உங்களை பத்தி சொல்ல போறாங்க. ஆ?
Yes miss.
ஆ, சொல்லுங்க. இந்த வருஷம் ஃபுல்லா கனிஷ்கா எப்படி படிக்கிறாங்க, என்ன இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இந்த இந்த வருஷம் ஃபுல்லா நல்லா படிக்கிறாங்க.
ஓகே.
இப்ப ஃபிஃப்த் வந்ததுல இருந்து நல்லா டிசிப்ளினும் நல்லா இருக்குது.
ம்
ஸ்கூல் கிளா வீட்டுல வந்து நல்லா ஒழுக்கமா நல்லா பேசுறாங்க.
ம்
இங்கிலீஷ் நல்லா பேசுறாங்க. முன்னையோட இங்கிலீஷ் நல்லா முன்னேற்றமா நல்லா சரளமா பேசுறாங்க.
வீட்டுல பொழுதுக்கு இங்கிலீஷ் தான் பேசுறாங்களா?
ஆமா, எல்லார்கிட்டயும் இங்கிலீஷ்ல தான் பேசுறாங்க.
பக்கத்துல இருக்கவங்களா என்ன சொல்றாங்க அவங்க பேசுற இங்கிலீஷ்?
பக்கத்துல இருக்கிறவங்களாம் லாயர் ஆயிருவா, நல்லா பேசுறா அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இவளோட ஆம்பிஷன் வந்து லாயர் ஆகுறது. அவங்க அப்பாவும் லாயரா ஆயிக்கிறோன்னு சொல்லிக்கிறாரு.
கண்டிப்பா. ம்
ஆஹ் நல்லா இங்கிலீஷ் பேசுறதுனால நல்லா படிக்கிறா.
ம் ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்குது. போன வருஷத்தோட இந்த வருஷம் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா அழகா எழுதுறாங்க.
ம் ஆக்டிவிட்டிஸ்
ஜாயிண்ட் லெட்டர்லாம் சூப்பரா எழுதுறாங்க. ஆக்டிவிட்டியும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்கள சொந்தமாவே எழுதுவாங்க, பாத்திருக்கீங்களா?
ஆமா, நான் எதுவுமே சொல்லி கொடுக்கறதில்ல, அவங்களே பார்த்து அவங்க நல்லா எழுதிக்குவாங்க.
எந்த ஒரு திங்ஸை பத்தியும் சொந்தமா ஒரு பக்கம் எழுத சொன்னாலும் எழுதுவாங்க. ஒரு திங்ஸை பத்தி இங்கிலீஷ்ல பேசுங்கன்னாலும் பேசுவாங்க.
ஆ ஆ அதுவும் நல்லா பேசுறாங்க.
ஸ்டோரி ஆகட்டும் லெசன் ஆகட்டும் அவங்களே படிக்க சொன்னா அப்படியே படிச்சுக்குவாங்க.
ஆ
சயின்ஸு, சோசியல்,
இங்கிலீஷ்ல கூட இப்ப எதுலயோ ஒண்ணு ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டு வந்தாங்க.
அவங்களே கண்ட்ரி பத்திலாம் நிறைய பேசியிருக்காங்க இங்கிலீஷ்ல சொந்தமா.
ஆ
என்ன கனிஷ்கா, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
Yes miss.
அஞ்சாவது முடிச்சு போறீங்க, சொல்லுங்க.
ஹாப்பியா இருக்குங்க மிஸ்.
அப்புறம் ம், ம்,
ஃபிஃப்த்து வந்ததுக்கு அப்புறம் மிஸ் சிக்ஸ்த்து போறதால சிக்ஸ்த்துல இதை விட நல்லா இம்ப்ரூவ் ஆகணும்னு தோணுதுங்க மிஸ்.
கண்டிப்பா
இருந்தாலும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவா கனிஷ்கா சிக்ஸ்த் போறதுனால.
பக்கத்துலயே தான் இருக்கும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. சரியா? நீங்க லாயர் ஆயிட்டு இந்த ஸ்கூலுக்கு வரும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்.
ஓகே மிஸ்.
என்ன சொல்றீங்க?
ஓகேங்க மிஸ்.
ஓகே. எங்க போனாலும் அஹ், யாருக்கும் பயப்படாம அஹ், தைரியமா நல்லா பேசுங்க. அதுதான் லாயருக்கு பேசிக் குவாலிட்டி.
ஓகேங்க மிஸ்.
ஓகே, எனக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துட்டீங்க. Thank you.
Thank you miss.
<laughs>